ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு இந்திரகுமார் அவர்கள் வணக்கம் ஏற்கனவே ராமதாஸ் அவர்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மோசமாக பேசிவிட்டார் தரக்குறைவாக பேசிவிட்டார் அவருக்கு வயது கூட ஒரு மரியாதை தரல அப்படின்னு சொல்லி மன்னிப்பெல்லாம் கேட்க சொல்லி பாஜக கூட்டணி கட்சியினரும் சரி அம்புமணி ராமதாஸும் சரி கோரிக்கை வச்சாங்க இது ஒரு பக்கம் போக்கிட்டு இருக்க துபாயில் இருந்து அறிக்கைகளாக விட்டு கொண்டிருந்த ராமதாஸ் அவர்கள் தற்போது புதிய ஒரு டிமாண்டை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வச்சிருக்கிறார் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோவிந்தசாமி முன்னாள் அமைச்சர் கோவிந்தசாமி அவர்களுக்கும் அதே போல இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த இருபத்தோரு போராளிகளுக்கு மணிமண்டபம் கட்டக்கூடிய அந்த கூடிய அந்த நிகழ்வுல வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டிய அறிவிப்பை பண்ணணும் அப்படி பண்ணாதான் அந்த நிகழ்வுல பாமக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய டிமாண்டை துபாயிலிருந்து ராமதாஸ் அவர்கள் வைத்திருக்கிறார் நீங்க எப்படி பாக்குறீங்க இல்ல அவர் வந்து இருபத்தி எட்டாம் தேதி தான் இருந்து தமிழ்நாட்டுக்கு திரும்பி வருவதாக இந்து தமிழ் வந்து அந்த குறிப்பில் போட்டிருக்கிறார்கள் சரி இல்ல ஒருவேளை முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிடல அப்படின்னா நான் வரப்போவதில்லை அங்கேயே இருக்க போறேன்றதுக்காக அந்த வெளிநாட்டுல போய் எது உட்கார்ந்து இருக்கிறாரா அப்படின்னு தெரியல ஏன்னா கமலஹாசன் கூட கடந்த காலத்துல பேசியிருந்தாரு என்னுடைய படத்தை ரிலீஸ் பண்ணல அப்படின்னா இந்தியா விட்டு போறதை தவிர வேறு எனக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இந்த மாதிரி என்னால என்னுடைய மக்களை ஏமாத்த முடியல அதனால நான் பேசாம துபாய் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி துபாய் போயிருக்கிறாரா அப்படின்னு தெரியல துபாயில் என்ன வேலை அப்படின்றத அவர் எங்கேயும் அறிவிக்கல தனி சொட்ட வேலைகளுக்காக போயிருக்கலாம் அவர் ஏதாவது இன்ப சுற்றுலா போயிருக்கலாம் ஆனாலும் பொதுவாய்வுகள் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வெளிநாட்டுக்கு போறாரு அப்படின்னா ஏன் போறாரு எதுக்கு போறாருன்ற கேள்வி எல்லாம் வரத்தான செய்யும் ஏன்னா மோடி வந்து அதானியோட விமானத்துல எங்கேயாவது போயிட்டு வருவாரு இந்தியாவே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குமா அந்த மாதிரிதான் அதான் ராமதாஸ் எங்கேயாவது போறாரு அப்படின்னா ஏன் போறாருன்னு சொல்லியிருக்கான் தெரியல ஆஹ் இப்போ வரைக்கும் எதுவும் சொன்னது போல தெரியல பாப்போம் அது என்ன சொல்றாரு அப்படின்னு ரெண்டாவது அவர் கேட்டிருக்கக்கூடிய கோரிக்கை இருபத்தி ஒன்பதாம் தேதி வருவேன் சொல்றே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ராமதாஸ் வந்து ஒன்னு பேசியிருந்தாரு என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு ஓன் முன்னாடி நான் வந்து கட்டி நிக்கணுமா அப்படின்லாம் கேட்டு அதுக்கெல்லாம் ராமதாஸ் மன்னிப்பு கேட்டுட்டாரா அப்படின்றது எனக்கு தெரியல அதெல்லாம் கேட்டுட்டாரு அப்படின்னா அதற்கு பிறகு வேணா பேசலாம் அன்பு ராமதாஸ் வந்து பே முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு பேசி இருக்கிறதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறாருன்னு தெரியல ஏன்னா ராமதாஸ் என்ன வேலை பார்க்கிறாரு அப்படின்றத சொல்லணும் இல்லையா வேலை பார்க்கறது அப்படின்னா என்ன இப்ப அரசியல் கட்சி அப்படின்னா அதுல ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும் இப்ப எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு அவர் ஆய்வு கூட்டம்னு ஒன்று நடத்திட்டு இருக்கிறாரு அதுல கைகலப்புன்னு ஒன்று நடக்குது அது ஜனநாயகம்னு விளக்கம் கொடுக்குறாங்க வேலுமணி தங்கமணி ஆஹ் விஸ்வநாதன் செல்லூர் ராஜு உள்ளிட்டவர்கள் எல்லாம் ஒரு திண்டுக்கல் சீனிவாசன் எல்லாம் போறாங்க பேசுறாங்க வர்றாங்க இவர் போய் பேசுறதுக்கு போனாலும் எனக்கு தெரிஞ்சு சில மா மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தாரு அப்பையும் கூட புதல்களை உயர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு தலையை திருப்பி கொண்டிருந்தாரு தவிர அரசியல் ரீதியா ஏதாவது செயல்பாடு எடுத்திருக்கிறாரா அப்படின்னா இல்லை கடைசியா எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல போராட்டம் அப்படின்ற பேர்ல இளைஞர்களை தவறாக வழிநடத்தி ரயில் மறியல் சாலை மறியல் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அப்படின்றத அடைந்து விட்டதாக அவர் பெருமிதம் ஏற்றி கொள்ளுகிறார் அந்த பத்து புள்ளி அஞ்சுக்கு பிறகு வருவோம் முதல்வர் என்ன வேலை பாக்குறாரு அப்படின்றத கிளாரிஃபை பண்ணனும்ல வேலை இல்லாம இருக்கிறதா முதலமைச்சர் சொல்றாரு அப்படின்னா நீங்க சொல்லுங்க அவர் என்ன வேலை பாக்குறாரு தினமும் தைலாம்புர தோட்டத்துல காலையில் எழுந்தவுடன் அங்க இருக்கக்கூடிய மலர்களை மோந்து பார்த்து இது என்ன மலர் அப்படின்னு முகநூலில் மற்றும் சுற்றில் பதவி எழுதுவது ஒரு வேலை தன்னுடைய பேரன் பேத்திகள் மானத்தமிழ் மரத்தமிழ் தமிழ் குடிதாங்கி அப்படின்னு எல்லாம் தன்னை பெருமையாக சொல்லிக் கொள்கிறார் அவரு பிள்ளைங்க வாரிசுகள் பேரெல்லாம் போட்டிருந்தாரு எதையுமே தமிழ் பார்க்க முடியல அப்ப தமிழ்ல பேர் வைக்கிற வேலையும் இவர் பார்க்கல பிள்ளைகளை கொஞ்சுவது அது வேலை இல்லை அது வந்து ஒரு தாத்தாவாத்தா அவருடைய கடமை அப்போ வேலையாக அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா எதுவும் இல்ல இப்ப அன்புமணி ராமதாஸ் வந்து வேலை பாக்குறாரு தெரியல அவர் வேலை பார்க்கறதா காட்டிக்கிறாரு இது பார்லிமெண்ட் போறாரு வர்றாரு அட்டன்ஸ் கம்மியா இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வேலை பார்க்கறாரு இவர் என்ன வேலை பாக்குறாருன்னு சொல்லட்டுமே அதை யாருமே சொல்ல மாட்டாங்களே அவதூர் பேசிட்டாங்க அவதூர் பேசிட்டாங்க அப்படின்னு திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள் இரண்டாவது அதானி குறித்தான கேள்விக்கு பதில் சொல்லுவதுலதான் அந்த அஹ் வேலை இல்லாம அவர் சும்மா உட்கார்ந்துருக்கிறாரு ஆல்ரெடி மின்சாரத்துறை அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி பதில் சொல்லிட்டாரு செந்தில் பாலாஜி சொன்ன பதில தாண்டி நீங்க உன்னை கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னா என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க உங்க அறிக்கை அப்படின்றது ஒரு காலத்துல வந்து அது அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும் தமிழ்நாட்டினுடைய மொத்த டேட்டாவும் வந்து ராமதாஸ் இருக்கும் ராமதாஸ் அறிக்கை கொடுத்தாருன்னா அதை பார்த்தா கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம் எங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு புகழ்பெற்ற அறிக்கை அவருடைய அறிக்கைகள் ஆனா இப்ப அது என்னவாக இருக்கிறது என்ன ஏதாவது கண்டுபிடிச்சு சொல்லுங்க இப்படி ஒரு குறை நடந்திருக்குது அப்படின்றத உங்களுக்கு இருக்கக்கூடிய சோர்சஸ் மூலமா கலெக்ட் பண்ணி சொல்லுங்க அப்ப அதுவும் சொல்லலை அப்ப அதுக்கு மேல என்ன பதில் சொல்ல வேண்டி கிடக்கிறது அப்படின்றது தெரியல ரெண்டாவது ஒரு வைக்கிற டிமாண்ட் வந்து மணிமண்டபம் திறந்த வச்சு நான் வரும்போது ஒழுங்கு மரியாதை சரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மிரட்டிட்டு இருக்கிறாரு வெளிநாட்டுல உட்காந்து மிரட்டல் விட்டுட்டு இருக்கிறாரு என்ன நினைச்சு மிரட்டல் விடுறாரு அப்படின்றதுதான் புரியல அவர் என்ன நினைச்சுக்கிறாரு அப்படின்னா வன்னியர்களை அத்தனை பேரும் ஒரு பிளபிசைட்டு நடத்தி இவர் தான் வன்னியர்களு தலைவர் வேற யாரும் வன்னியர்கள் கிடையாது வன்னியர்களுக்காக பேசுவதற்கு இவர் ஒருத்தர் தான் பிளபிசித்தது நடத்திருக்காங்களா இப்ப சீமான் வந்து லேப்டெஸ்ட் பண்ணிட்டு நான் தான் தமிழன் யாருன்னு சொல்றதுக்கான அதிகாரம் படைத்தவன் அந்த மாதிரி இவர் வந்து வன்னியர் லேப்டெஸ்ட் எதுவும் வச்சிருக்காரா அப்படின்றது தெரியல இன்றைக்கும் பெரும்பான்மையான வன்னியர் சமுதாய மக்கள் வாக்களிக்கக்கூடிய கட்சிகளாக இருப்பது திமுக அதிமுக ஏன் விசிகாவுக்கு கூட வன்னியர்கள் வாக்களிக்கிறார்கள் இப்படிதான் கலநலவரம் இருக்கிறது இவர் வந்து வன்னியர்கள் எல்லாம் தன் பின்னால் இருப்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் இரண்டாவது அவர் கேட்கின்ற அந்த ரிசர்வேஷன் அப்படின்ற அந்த டிமாண்டுக்குள்ள போகலாம் இந்த ரிசர்வேஷன் அப்படின்றத பொறுத்தவரையில இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா உச்சநீதிமன்றமே வந்து சொல்லிருச்சு மாநில அரசு தேவையான நடவடிக்கைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் அதே விஷயங்களை அவர் குறிப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள் உண்மையில உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லி இருக்கிறது அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்புல பக்கம் அஹ் எழுபது எழுவத்தி ஒண்ணு எழுவத்தி ரெண்டுல இருந்து எழுவத்தி ஐந்தாம் பக்கம் வரைக்கும் பழைய அறிக்கைகளில் இருந்து இந்த பத்து புள்ளி அஞ்சை எப்படி எடுத்துக்கிட்டாங்க அது சரியா தப்பா அப்படின்றத குறிப்பிட்டு காட்டுகிறார்கள் அதுல உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் சுட்டி காட்டுவது என்ன அப்படின்னா பல இடங்கள்ல வந்து கோளாறுகள் இருப்பதாக கண்டுபிடிக்கிறார்கள் முதல் விஷயம் அம்பாசங்கர் ஆணையத்தின் அடிப்படையிலையும் சட்டநாதன் கமிஷனுடைய அடிப்படையிலையும் வாதம் பண்றதை அவங்க முதல்ல நிராகரிச்சிடுறாங்க அம்பாசர் கமிஷனா இருக்கட்டும் சட்டநாராயன் கமிஷனா இருக்கட்டும் இது எல்லாமே வந்து பழசு புதிய டேட்டாவுக்கு வரணும் அப்படின்னு சொல்றாங்க அத வந்து நீதிபதி தனியா சொல்றாரா அப்படின்னா நீதிபதி தனியா சொல்லல ஜனார்தனன் கமிஷன்ல இருந்த உறுப்பினர்கள் எழுதி வைக்கிறார்கள் என்ன எழுதி வைக்கிறார்கள் அப்படின்னா நம்மள்கிட்ட போதுமான அளவுக்கு தரவுகள் இல்லை தரவுகள் இல்லாத சூழ்நிலையில் நாம இந்த முடிவுகளை எடுப்பது தவறானது அப்படின்னு சொல்றாங்க அதுலயும் ஜனார்தனன் ஒருத்தர் தான் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு அப்படின்றத சொல்றாரே தவிர மற்ற எந்த உறுப்பினர்களுமே அதை ஒப்புக்கொள்ளவே இல்லை மாறாக என்ன சொல்லுகிறார்கள் அப்படின்னா வன்னியர்களினுடைய நலனை பாதுகாக்கிறேன் என்கின்ற பெயரில் வன்னியர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய பிற சமுதாய மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில நம்ம தீர்ப்பு கொடுத்துடக் கூடாது அல்லது ஆணையத்தினுடைய கருத்தை எழுதிடக் கூடாது அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸா அவங்க தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள் அதற்கு அடுத்து இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடக்குது அதற்கு பிறகுதான் எடப்பாடி அதிமுக ஆட்சி காலத்துல வந்து என்ன கொண்டு வர்றாங்க நீதியரசர் தனியாச்சலம் தலைமையில ஒரு கமிஷன் அமைக்கப்படுகிறது தனியாச்சலம் கமிஷன் அமைக்கப்படுவது அப்படிங்கும் பொழுதே பழசி எல்லாமே இருளவன்ட் ஆயிடுச்சு புதுசா ஒண்ணு தேவை அப்படின்னு ஆனா நீதியரசர் தனியாச்சலம் என்ன செய்கிறார் என்றால் தனியாச்சலம் பெரும் தவறு இழைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட்ல பக்கம் அறுபத்தி ஆறு அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது ஜஸ்டிஸ் தனிகாச்சலம் கமிட்டட் அண்ட் எரர் இன் பிரஸ்லிங் அசைட் த ஒப்பீனியன் ஆப் மெஜாரிட்டி மெம்பர்ஸ் ஆஃப் த ஆன் த கிரவுண்ட் தட் இட் வாஸ் ரிடில் வித் எக்ஸ்டேனியஸ் ரீசன்ஸ் வெளிப்புற புற அழுத்த காரணங்களுக்காக தன்னுடைய கமிட்டி மெம்பர்களுடைய கருத்தையே மதிக்காமல் தனிகாச்சலம் தவறளித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படின்றதற்கான முடிவுகளை பெறுவதற்கு இவங்கள்ட்ட போதுமான அளவுக்கு டேட்டா இல்ல அப்படின்றதுதான் சரி டேட்டா இல்ல அப்படின்னா டேட்டாவே இல்லாம எப்படி கொடுத்திருப்பாங்க ஒரு இதை ஏதோ ஒரு கலர் சாயம் காட்டுறதுக்காக அதாவது ஏதோ ஒரு இதை கொடுத்துருக்கணும் இல்லையா அப்படி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பத்தம் எழுவத்தி ரெண்டுல வந்து ஒரு முக்கியமான தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஏன்னா இந்த இவங்க கொடுத்திருக்கக்கூடிய பெரும்பாலான இது சட்டநாத ஆலயமா இருக்கட்டும் அம்பாசங்கரா இருக்கட்டும் அல்லது ஜனார்தனனா இருக்கட்டும் எல்லா பேரும் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி மூணு டேட்டாவே ரிலே பண்றாங்க எண்பத்தி மூணு டேட்டாவை தள்ளி வை முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தள்ளி வச்சிருக்கு புதுசா என்ன இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது கனியாச்சு இதுல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய சில விஷயங்களை எடுத்து காட்டுறாங்க அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த மூன்று ஆண்டுகளுக்கான டேட்டாவை வந்து ஆர்டிஐ போட்டு சில விஷயங்களை கலெக்ட் பண்ணி அதுல சேர்த்திருக்கிறாங்க அதன்படி பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது கல்வியாண்டில் மொத்த மருத்துவ இடங்கள் அண்டர் கிராஜுவேட் எம்பிபிஎஸ் சீட்ஸ் வந்து நாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணு இந்த நாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணுல எம்பிசி டிஎன்சி அதாவது மொத்தம் இருபது சதவீதம் ஒதுக்கப்பட்ட இடங்கள் எவ்வளவு அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபது இந்த தொள்ளாயிரத்தி அறுபதுல வன்னியர்கள் எத்தனை சதவீதம் பேர் அப்படின்றத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஐநூத்தி பதினைந்து பேர் வந்து வன்னியர் சமூகத்திலிருந்து இருந்து மட்டுமே அதுல வந்து தேர்வாகி இருக்கிறார்கள் இரண்டாவது இதவே என்ன சொல்றாங்க அப்படின்னா இது தானே இருக்கு இது எப்படி இன் ஆடிக்குவேட்ன்னு நீங்க கருதுறீங்க எம்பிசி ரிசர்வேஷன்ல கிட்டத்தட்ட பாதிக்கும் மேல பாதிக்கும் மேல அப்படின்னா பத்து சதவீதத்துக்கும் அதிகம் எம்பிசி ரிசர்வேஷனுக்கு உள்ளேயே அதிகமான இடங்கள்ல வந்து வன்னியர்கள் மட்டுமே போஸ்டிங் ஆயிருக்கிறாங்க நீதி இருக்கக்கூடிய அத்தனை சமூகங்களும் சேர்ந்து ஐநூறு இடங்கள் தான் எடுத்திருக்கிறார்கள் இதுல என்ன குற்றம் கண்டீங்க அப்படின்னு அப்போ இவங்க பொலிட்டிக்கலா எனேபிள்டா இருக்கிறாங்களா அப்படின்றத வந்து நீதியரசர்கள் தங்களுடைய தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க அது பத்தம் எழுபத்தி மூன்றில் குறிப்பிடப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வன்னியர் சமூகத்திலிருந்து மட்டும் அதாவது குல சத்திரியர் அப்படின்னு ஏழு உற்சாதிகளை அடக்கி இவர்கள் ஒரு பொதுச்சாதி அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க இல்லையா அதுல மட்டும் ஐநூத்தி இருபது எம்எல்ஏக்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் இதே காலகட்டத்துல எம்பிஸ் வந்து தொண்ணூறு ரெண்டுல இருந்து தொண்ணூறு பேர் வன்னியர்கள் இருந்து எம்பிஸ் இருக்கிறாங்க மற்ற சாதிகள்லயும் மற்ற சமூகங்கள்லயும் இத்தனை எம்எல்ஏக்கள் இத்தனை எம்பிக்கள் சாத்தியமா அப்படின்றத கேள்வி எழுப்புறாங்க ரெண்டாவது இந்த ஐநூத்தி இருபது எம்எல்ஏக்களை வந்து ஒரு அசம்பிளி கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஒரு அசெம்பிளிக்கு முப்பத்தி அஞ்சு பேர் வன்னியர்கள் இருக்கிறாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு பேர்ல முப்பத்தி அஞ்சு பேர் வன்னியர்கள் இருக்காங்க அப்படின்றது எவ்வளவு பெரிய கவுண்ட் அப்ப இந்த சமூகம் வந்து பொலிடிக்கலி பேக்வர்டா இல்ல பொலிட்டிக்கலி இவங்க வந்து ரொம்ப அட்வான்டேஜ் சமூகமாக இருக்கிறார்கள் பொலிட்டிக்கலி இவங்க அட்வான்டேஜா இருக்கிறாங்க அப்படின்னாலே இந்த எம் பிஎஸ்சி இட இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜஸ் தானே இருக்குது அப்படின்றது வந்து சுட்டிக்காட்டப்படுகிறது ரெண்டாவது இதுல வந்து அண்ணா யூனிவர்சிட்டில வந்து வன்னியர்களுடைய நிலை குறித்து சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க அதை வந்து நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வெறுமனா அண்ணா நிற பேர்ல இவங்க டேட்டாவை எடுத்து வச்சு வன்னியர்களுக்கு கொடுக்கிறதுக்காக ஒரு பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நீதிபதி எழுதி இருக்கிறார் அப்போ மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு இடஒதுக்கீட்டை வந்து மறுவரையறை செய்து கொள்வதற்கு உள்ளுக்குள்ளேயே வந்து பிரிவினை ஏற்படுத்தி கொள்வதற்கு ஆஹ் மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்கு அத வந்து இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்து உறுதி செய்கிறது அப்படி அதிகாரம் இருக்கிறது அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு பேஸ்ல தானே அதை செய்ய முடியும் அது என்ன பேஸ் தரவுகளின் அடிப்படையில எந்த தரவுகளின் அடிப்படையில அப்படின்னா அது என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா அரசு வேலை வாய்ப்புகள்ல கல்வியில மருத்துவத்துல இப்படி எல்லா துறைகள்லயும் இவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்றத வந்து கணக்குல எடுத்து சொல்றாங்க அப்படி கணக்குல எடுத்து கொடுக்கப்பட்ட டேட்டாவை நீதிமன்றம் மறுத்துவிட்டது இவ்வளவு நல்லா இருக்க நம்பர்ஸ் இதை ஏங்க இப்ப பிரச்சனை பண்றீங்க நல்லா தானே ரெப்ரஸண்ட் ஆகியிருக்கிறாங்க அப்ப இவங்க பேக்வேர்டா இருக்கிறாங்க அப்படின்றத வந்து மற்ற சமூகங்கள்ல இருந்து மிகவும் பேக்வேர்டா இருக்கிறாங்கன்றத நிரூபிங்க அப்படின்னு சொல்றாங்க இந்த இடம் தான் வந்து கிரே ஏரியா இதைதான் வந்து ராமதாஸ் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து கண்டா மாத்திக்கிட்டே இருக்கிறாரு அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஆண்டு டிடி தான் நினைக்கிறேன் டிடி நெக்ஸ்ட் பத்திரிகையில வந்து ஒரு முக்கியமான ஆர்டி டேட்டா வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க பொன் பாண்டியன் அந்த போட்ட பதினெட்டுல இருந்து ஆண்டு காலத்திற்கான சீட்ஸ் பார்க்கும் பொழுது இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பது இடங்கள் ஐந்து ஆண்டுகள்ல அதுல எம்பிஎஸ்சி டிஎன்சிக்கு ஒதுக்கப்பட்ட இடம் நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்று அதுல வன்னியர்கள் மட்டும் இருவத் இரண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒரு பேர் அதாவது ஒட்டுமொத்த மக்கள் தொகையில பதினோரு புள்ளி நான்கு சதவீதம் இது வன்னியர்களுக்கு மட்டும் இதுவோ பொது பிரிவை சேர்த்தோம் அப்படின்னா பதிமூன்று சதவீதம் வர்றாங்க பிஜி மெடிசின் இந்த ஐந்து ஆண்டுகள்ல ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு இடங்கள்ல அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு இடங்கள் அதாவது பத்து புள்ளி ரெண்டு சதவீதம் வன்னியர்கள் பிடிஎஸ் பல் மருத்துவம் ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு மொத்த இடங்கள்ல நானூத்தி முப்பத்தி ஏழு பேர் வன்னியர்கள் அதாவது ஒன்பது புள்ளி நான்கு சதவீதம் வெட்டினரி அதாவது கால்நடை மருத்துவம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபது இடங்கள்ல நானூத்தி எழுபத்தி நான்கு பேர் வன்னியர்கள் இது பதிமூன்று சதவீதம் அப்போ எந்த இடத்திலும் பின்தங்கியதான குறிப்புகள் இல்லை அப்படின்றத வந்து இந்த ஆர்டிஐ டேட்டா வந்து நமக்கு வெளிப்படுத்துகிறது இது போக காவல்துறை சாராய்வாளர் பணியிடங்கள் உதவி மருத்துவர் பணியிடங்கள் உதவி மருத்துவர் பணியிடங்கள் அப்படின்னா அவங்க அடுத்து மருத்துவரா பாயிண்ட் ஆவாங்க முதுநிலை ஆசிரியர்கள் வனப்பணியாளர்கள் குரூப் டூ குரூப் த்ரீ குரூப் போர் இந்த எல்லாவற்றைக்கான டேட்டாவையும் எடுத்து பார்த்தால் ஆவரேஜ் ஆக பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமான வன்னியர்கள் இதுல பிளேஸ் ஆயிருக்கிறாங்க பொது சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க இன்னும் அதிகமான இடங்கள் பதிமூன்று சதவீதம் வரைக்கும் இவர்கள் வந்து ரெப்ரசென்ட் ஆயிருக்கிறாங்க அப்படின்றத குறிப்பிடப்படுகிறது பொதுவாக இடஒதுக்கீடு அப்படின்னு வரும் பொழுது இந்த பொதுப்பிரிவுக்குள்ள ஓபிசி வர்றதை வந்து பெரிய அளவுல கணக்கில் எடுத்துக்கிட மாட்டாங்க ஆனால் அது எதற்கான குறியீடு அப்படின்னா பொது பிரிவில் போட்டியிட்டு அவர்கள் முன்னேறுகின்ற அளவுக்கு அந்த சமூகம் வந்து முன்னேறி இருக்கிறது அப்படின்றதற்கான அளவுகோல் பொது பிரிவில் அவர்கள் எவ்வளவு பேர் வருகிறார்கள் அப்படின்றது அப்ப அதுலயும் வன்னியர்கள் வந்து ரொம்ப முன்னேறிய நிலை வந்து பார்க்க முடிகிறது இப்போ வன்னியர்களுக்கு பிற்படுத்தப்பட்ட நிலையே இல்லையா இன்றைக்கும் கூட வன்னியர்கள் வந்து பல இடங்கள்ல வந்து அன்றாடங்காய்ச்சிகளாக இருக்கிறார்களே அப்படின்றத எல்லாம் பலரும் குறிப்பிடுகிறார்கள் அப்ப இத வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதே மாதிரி எம்பிசி டிஎன்சில இருக்கக்கூடிய அந்த எவ்வளவு பேர் ரெப்ரசன்ட் ஆயிருக்கிறாங்க எவ்வளவு பேர் அன்றாடங்காய்ச்சிகளாக இருக்கிறார்கள் அப்படின்றத கணக்கில் எடுத்து பார்க்கும் பொழுதுதான் என்ன தெரிய வரும்னா வன்னியர்கள் மிகவும் பின்தங்கிய பட்டியலிலும் மிக மிக பின்தங்கி இருக்கிறார்கள் அப்படின்றது ப்ரூவ் பண்ண முடியும் அப்படி ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னா அதற்கு ரொம்ப அடிப்படையா என்ன தேவை அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பெரிய கணக்கெடுப்பு தேவை காமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்றாரு ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு வந்து அதை செய்ய மாட்டேது அப்படின்றாரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க எடுங்கன்னு சொன்னாலும் ஒன்றிய அரசின் மீது பழி போடுறாரு இவர் பழி போட்டு தப்பிக்கிறாரு அப்பறதுக்கு நீங்க எல்லாம் அரசாங்கம் நடத்துறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாரு இல்ல அப்படியான கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது தமிழ்நாட்டில் வன்னியர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு சர்வேவை தமிழ்நாடு அரசாங்கத்தால நடத்த முடியுமா அப்படின்னா அப்படியான ஒரு சர்வேவை நடத்த முடியாது என்ன செய்யப்பட வேண்டி இருக்கிறது தமிழ்நாடு முழுக்க தேவைப்படுகிறது ஏன்னா இந்த ஆண்டுகள்ல ஒவ்வொரு சமூகம் மிகவும் முன்னேறி இருக்கிறது சில சமூகங்கள் இன்னும் முன்னேற முடியாத அளவுக்கு பின்தங்கி இருக்கிறார்கள் பின்தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்ப அதெல்லாத்தையும் ஆய்வு செய்யணும் அப்படின்னா ஒரு பெரிய எக்ஸ்டென்சிவ் டேட்டா நமக்கு தேவை அந்த எக்ஸ்டென்சிவ் டேட்டாவை ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒன்றிய அரசு எடுத்து வச்சிருக்குது ஒன்னு அந்த ஒன்றிய அரசு எடுத்திருக்கிற டேட்டாவை ஏன் அந்த டேட்டாவை அது காங்கிரஸ் எடுத்த டேட்டா பிஜேபி சொல்றாங்க இந்த அரசாங்கம் வந்ததற்கு பிறகுல நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா வந்து சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ் ஒண்ணு எடுத்திருக்கிறாங்களே அந்த காஸ்ட் சென்சஸ் வந்து நீங்க பயன்படுத்துறீங்களா அப்படின்னு கேட்ட பொழுது அந்த தரவுகளை நாங்க வெளியே கொடுக்கலையே தவிர அதாவது இவங்க வெளியே கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணமா கோர்ட்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா டேட்டா வந்து தப்பா இருக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தரவுகள்ல நிறைய ஒரு சதவீதம் அளவுக்கு எரர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு சொல்றாங்க சரி எரரான டேட்டா உள்ள என்ன பண்றேன்னு கேட்டா பி எம் ஆவாஸ் யோஜனாவிலிருந்து உஜ்வால் திட்டத்திலிருந்து ஆஹ் எல்லாருக்குமான மானியங்கள்ல இருந்து தமிழ் இந்திய அரசாங்கம் பிற்படுத்தப்பட்டோருக்கான என்னென்ன திட்டங்களை எல்லாம் அறிவிக்கிறதோ அவ்வளவு திட்டங்களுக்கும் அடிப்படை தரவுகளை இரண்டாயிரத்தி பதினொன்னில் எடுக்கப்பட்ட சோசியோ எகனாமிக் காஸ்ட் சென்சஸில் தான் நாங்கள் தரவுகளை எடுத்து வைத்து இப்போது திட்டங்களை செயல்படுத்துகிறோம் இது இதுல மட்டும் இல்ல ஒன்றிய அரசனுடைய ஒரு உதாரணம் சொல்றேன் பிஎம் எம் ஆவாஸ் யோஜனான்ற திட்டம் அந்த திட்டத்தினுடைய ப்ராஸ்பெக்டஸ் எடுத்து பாருங்க அதுல ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் பெனிபிஷியரிஸ் காலத்துல என்ன கொடுத்திருப்பாங்க அப்படின்னா சோசியோ எகனாமிக் காஸ்ட் சென்சஸின் பேஸ்ல பேக்வர்ட் கிளாஸஸ் அப்படின்ற இடத்துல இருந்து கொடுத்திருக்காங்க அப்ப ஒரு டேட்டாவை வச்சுட்டு செயல்படுத்த முடியுது அந்த டேட்டாவை நீ ரிலீஸ் பண்ண யார் உள்ள கேம் ஆடுறது ராமதாஸ் அவர்கள் தான் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் ஏன்னா இந்த மாதிரியான பல கேம்ஸ் வந்து அம்பலப்படுத்தல ராமதாஸ் தான் ஸ்பெஷலிஸ்ட் ஆச்சு அப்படி வந்து ஒன்றிய அரசு தான் பயன்படுத்துகின்ற ஒரு டேட்டாவை ஏன் வெளியே கொடுக்க மாட்டேங்குது அப்படின்றத வந்து அவர் கூட்டணியில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கக்கூடிய தலைமை ஆகிய பாஜகவை நோக்கி அவர் தான் கேள்வி எழுப்பணும் அந்த கேள்வியை அவர் எழுப்ப மாட்டேங்கிறாரு சரி புதுசா ஒரு கணக்கெடுப்பு தேவை அதுக்காக ஒன்றிய அரசாங்கத்தை நோக்கி வலியுறுத்துவோம் அப்படின்னா அதற்கும் ராமதாஸ் அவர்கள் எந்த முயற்சியும் எடுப்பது போல தெரியவில்லை தமிழ்நாடு அரசுதான் எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தமிழ்நாடு அரசு இந்த வழக்குல முழுக்க முழுக்க வன்னீர் இடஒதுக்கீட்டை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்கின்ற இடத்திலிருந்து வாதாடி இருக்கிறது ஆனால் ராமதாஸ் வந்து அதுல ஏதோ வந்து இவர் மட்டும்தான் வாதாடியது போல இவர் தரப்பு வழக்கறிஞர்கள் மட்டும்தான் வாதாடியது போல பேசிக் கொண்டிருக்கிறார் இல்ல தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து வழக்கறிஞர்கள் ஆஜராகி இருக்கிறார்கள் சிங் ஆஜராகி இருக்கிறார் வில்சன் ஆஜராகி இருக்கிறாரு அவங்க வந்து கிட்டத்தட்ட வில்சன் வந்து அம்பாசந்தர் ஆணையத்தை பத்தி பேசும் பொழுதும் சரி சத்தநநாதனை பற்றி பேசும் பொழுதும் சரி அம்பாசங்கர் ஆணையம் எவ்வளவு டீடைல்டா நடத்தப்பட்டது அன்றைக்கு அப்படின்றத அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார் அதையெல்லாம் ஏத்துக்கிட முடியாது பெரிய டேட்டாவை கொண்டு வாங்க கரண்ட் டேட்டாவை கொண்டு வாங்க அப்படின்னு குறிப்பிடுகிறார் அப்படின்னா நீதிபதி கேட்கிறார் அப்படின்னா அதுக்கு நம்ம சென்சஸ் எடுக்க வேண்டியது இருக்கு அந்த சென்சஸை தமிழ்நாடு அரசு எடுக்க முடியாது அப்படின்றதுதான் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து சொல்லுவது இப்ப இவரே என்ன சொல்றாரு அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் ஒண்ணு இருக்கு அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட எடுத்து வச்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசு சர்வே எடுக்கலாம் சர்வே எடுக்கலாம்னு சொல்றாரு அந்த சர்வேல ரொம்ப பேசிக்கா ஒரு விஷயம் என்ன அவர் சொல்ற சரத்துக்கு அடுத்த சரத்து என்ன சொல்லுகிறது அப்படின்னா ஒன்றிய பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் மாநிலங்கள் இந்த சர்வே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுது அப்ப ராமதாஸ் என்ன கேக்குறாரு வன்னியர் எத்தனை பேர்னு கணக்கு எடுத்து வன்னியருக்கு மட்டும் கொடுக்கணும்னு அவர் கேக்குறாரா அப்ப அந்த எம்பிசி பட்டியலில் இருக்கக்கூடிய பிற சமூகங்களினுடைய நிலை அப்ப அவர்களுக்கும் சேர்த்து கணக்கில் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பேர் சென்சஸ் அப்ப அவ்வளவு பெரிய சென்சஸ் எடுக்க வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசாங்கத்துல இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சென்சஸ் எடுத்திருக்கணும் கோவிடை காரணம் காட்டி அந்த சென்சஸ் தள்ளி போடப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கோவிட்ல இருந்து முழுமையாக மீண்டு விட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த சென்சஸ் வந்து இவங்க கொடுத்திருக்கணும் கொடுக்கல மாறாகவங்க என்ன சொல்றாங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி அடுத்த சென்சஸ் அப்படின்றதுதான் கிட்டத்தட்ட இன்றைக்கு நிலைமை அப்ப அது வரைக்கும் நம்ம என்ன போறோம் ஒன்றிய அரசு ஏன் இது எடுக்க மாட்டேங்குது அப்படின்றதுதான் நம்ம இருக்கக்கூடிய ரொம்ப அடிப்படையான கேள்வி இதுல வந்து நம்ம மட்டும் இல்ல இவங்க சொல்றாங்க இல்லையா ஜனார்தனன் கமிஷன் அப்படின்ற அந்த ஆணையத்தை அந்த ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஒரு மெம்பர் என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னா இது வந்து இருக்கு பக்கத்துல வாஸ் மேட் பை த த த டு டு ப்ரொவைட் ரிப்ளை கவர்மெண்ட் ரெக்வஸ்டிங் ரெக்வஸ்டிங் தட் தட் ஒரு பதில் பதில் அப்டேட்டட் காஸ்ட் சென்சஸ் டேட்டா பி கலெக்டட் கமிஷன் ஆணையத்தின் முன்னால் இன்றைக்கு இப்போதுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சென்சஸ் டேட்டா ஜனார்தன் கமிஷனை சேர்ந்தவர்கள் எழுதி இருக்கிறார்கள் அப்போ சென்சஸ் டேட்டா அப்படின்றது தேவை அப்படின்னா இததான் நீதியரசர்களும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளும் குறிப்பிடுறாங்க சென்சஸ் டேட்டா வேணும்னு ஜனார்தனன் கமிஷன்ல இருக்கிறவங்களே கேட்டிருக்கிறாங்களே அது எங்க அப்படின்னு அப்ப அங்கதான் எடப்பாடி என்ன சொல்றாரு நான் குலசேரன் கமிஷன் ஒண்ணு போட்டேன் யாராவது ஒருத்தர் அந்த குலசேரன் கமிஷன் கொடுத்த ரிப்போர்ட்டை வெளியில விடணும் ஏன்னா அந்த ரிப்போர்ட் வந்து இந்த பத்து புள்ளி அஞ்சு பெர்சென்ட் கொடுத்து முடிக்கின்ற வரைக்கும் எங்கள் முன்னால் வைக்கப்படவே இல்லை அப்படின்னு தனிகா சிரமம் சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கேட்ட நீதிபதியும் சொல்றாரு அப்ப எந்த தரவுமே இல்லாமல் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக வன்னியர் மக்களை திசை திருப்புவதற்காக பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்திற்கும் அதிகமான இடங்களை அவர்கள் பெற முடியும் என்கின்ற போதும் பத்து புள்ளி அஞ்சுல ஏன் அதே சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர்கள் இப்போ இருக்கக்கூடிய எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் இதை பேசி இருக்கிறார் அதே சமுதாயத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தருமபுரியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி செந்தில்குமார் அவர்கள் வந்து இதை பேசி இருக்கிறார் அப்ப ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க வன்னியர் சமுதாய இளைஞர்களை தவறான வழி நடத்துகிறார்கள் ஏன்னா வன்னியர்கள் ஏற்கனவே பத்து புள்ளி ஐந்திலிருந்து அதிகமான இடத்தை நோக்கி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இது தேவை ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஒரு சில சமூகங்கள் அதிக இடங்களை பெறும் ஒரு சில சமூகங்கள் குறைவான இடங்களை பெறும் இதை புரிஞ்சுக்கணுமே தவிர இந்த வருஷம் கம்மி ஆயிருச்சு எனக்கு உடனே வந்து அடுத்த வருஷம் பன்னெண்டு பெர்சன்ட் குடு அடுத்த வருஷம் கம்மியாயிருச்சு அதனால எனக்கு பதினஞ்சு குடு இந்த வருஷம் அதிகமாயிருச்சு நான் வேணா குறைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தி இறக்கிற ஸ்டாட்டிஸ்பிக்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணல ஏன்னா அது ஒவ்வொரு முறையும் மாறிக்கொண்டே இருக்கும் அப்ப ஆவரேஜா என்ன வந்திருக்கு அப்படின்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டாவின் படி இடத்திலும் வன்னியர் சமூக மக்கள் இந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டால் எம்பிசி டிஎம்சி இடஒதுக்கீட்டால் பாதிக்கப்பட்டதாக எந்த தரவும் இல்லை அது பாதிக்கப்பட்டிருப்பதான தரவுகள் வந்து எப்ப கிடைக்கும் அப்படின்னா சென்சஸ் டேட்டா தான் நமக்கு கிடைக்கும் மற்ற சமூகங்களும் அதை கோருவார்கள் இன்னொருமே இதுல வந்து என்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா அதுல அந்த ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் என்ன குறிப்பிடுறாரு ப்ரொஃபசர் டி சுந்தரம் என் மெம்பர் ஆப் த கமிஷன் சப்மிட்டட் செப்பரேட் நோட் அவர் தனியா ஒரு நோட் போடுறாரு என்னன்னு குறிப்பிடுறாரு அப்படின்னா சமகாலத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சாதிகள் குறித்தான கணக்கெடுப்பை வெளியில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் எக்ஸ்பர்ட்டை வச்சு கணக்கில் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு ஏன் வெளியில இருந்து வெளியில் கூப்பிடுறாரு அப்படின்னா ஆணையத்திற்கு கடுமையாக அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த தீர்ப்பு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அதனாலதான் அவர் வெளியில இருந்து கேட்கிறார் இல்ல அப்படின்னா அவர் ஏன் இருந்து ஒரு எஸ்பர்ட்டை கேட்கணும் எக்ஸ்பர்ட்டை சேர்த்தான பேக்வேர்ட் க்ளஸ் கமிஷனை போடுறாங்க வெளியில இருந்து ஒரு எக்ஸ்பர்ட்டை கேக்குறாருன்னா அதுக்கு காரணம் என்ன இதை வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இரண்டாவது இந்த மொத்த அத்தியாயத்தில் ராமதாஸ் அவர்களுடைய ஒரே வேலை என்ன அப்படின்னா எல்லோரையும் வந்து தவறாக வழி நடத்துவது அப்படின்றது மட்டும்தான் ஏன்னா சாதி அப்படின்ற ஒரே காரணத்திற்காக இந்த இடஒதுக்கீட்டை கொடு அப்படின்றதுதான் ராமதாசுடைய வாதம் அதற்கு அவர் வந்து பல டேட்டாக்களை வளைத்தும் நெளித்தும் திரித்தும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் அதுக்கு அவரு சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து நாங்க என்னென்னதான் போராட்டம் பண்ணோம்னு சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நடந்த போராட்டத்தினுடைய விளைவுதானே எம்பிசி பிஎன்சி இருபது சதவீத இடஒதுக்கீடு என்பது கிடைத்தது அது கிடைத்ததற்கு பிறகுதானே இன்றைக்கு இந்தியா இன்றைக்கு தமிழ்நாட்டுல வந்து மருத்துவ இடங்களா இருக்கட்டும் பொறியியல் இடங்களா இருக்கட்டும் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளாக இருக்கட்டும் அல்லது வந்து பணியாளர்களை தேர்வு செய்யக்கூடிய குரூப் டூ குரூப் த்ரீ குரூப் போராக இருக்கட்டும் இவ்வளவு வன்னியர்கள் வந்து மேம்பட்டு வந்திருக்கிறார்கள் அப்போ அந்த போராட்டத்திற்கு இன்றைக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு அரசியல் முக்கியத்துவத்தையும் சரி அல்லது வரலாற்று சிறப்பையும் சரி கொடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அந்த இருபத்தி ஒரு போராளிகளுக்கும் நினைவு மண்டபம் அமைக்கப்படும் அப்படின்ற கோரிக்கையை வலியுறுத்தி இப்ப அந்த நினைவு மண்டபத்தை தான் திறந்து வைக்க போறாரு இப்ப ராமதாசுக்கு என்ன பயம் வந்துருச்சு அப்படின்னா இவ்வளவு காலம் நம்ம வந்து யார் யாரையோ கூட்டணியில் இருந்திருக்கிறோம் யார் யாரையோ ஆதரிச்சிருக்கிறோம் இவங்க எல்லாம் இந்த இருபத்தோரு பேரை பத்தி பேசலையே இன்னைக்கு இந்த இருபத்தோரு பேரை மையப்படுத்தி ஒரு மணிமண்டபம் கட்டுரைன்னு வர்றாரு இப்படி ஒருவேளை வந்துட்டா நம்மள்ட்ட இருக்கிற கொஞ்ச கொஞ்சம் ஆதரவு போயிருமோ நம்ம கஷ்டப்பட்டு சாதி வெறியர்களை திரட்டி வச்சிருக்கிறோமே அல்லது மக்களுக்கு வெறியூட்டி தப்பா வழி நடத்திக்கிட்டு இருக்கிறோமே அதுல ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு பயந்து போய் இன்றைக்கு அவர் என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா நீ இருபத்தொன்பது தேதி வந்து இருபது சதவீதம் இடஒதுக்கீட்டை அறிவிச்சு காட்டு அப்படின்னு அறிவிச்சு காட்டு அப்படின்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிறார் ராமதாஸ் அவர்கள் மற்ற சமூகங்களை பற்றி என்ன நினைத்து போராட்டம் அப்படின்றது வந்து ஒரு சாதி போராட்டம் அல்ல அது வந்து ஒரு சமூக போராட்டம் அந்த சமூக போராட்டத்தையே வந்து இவர் வந்து தன்னுடைய சாதிவெறிக்கு சாதிவரிக்காக அவர் வந்து சுருக்க பார்க்கிறார் இதை வன்னியர் மக்களே தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி புரிந்து கொண்ட காரணத்தால் தான் கடைசியாக நடந்த நடந்தி இடைத்தேர்தல் வரைக்கும் மக்கள் திமுகவிற்கு ஒரு பெரும்பான்மையான ஆதரவை வழங்கி இருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப வெட்ட வெளிச்சமான ஒன்று அப்புறம் இவருடைய இந்த சாதி ரீதியான அணிதிரட்டல் அப்படின்றது வந்து ஏற்கனவே விஜயகாந்த் ஒரு பக்கம் வந்து கொலாப்ஸ் கொண்டு போயிட்டாரு விஜயகாந்த் வந்து ரிஷி வந்தியத்துல ஜெயிச்ச போதே ராமதாஸுக்கு வந்து பயம் வர ஆரம்பித்து விட்டது என்னடா அது நம்ம சாதி வெறின்னு பேசிட்டு இருக்கோம் அது இதுன்னு மக்களை எப்படியாவது திரட்டிடலாம்னு பாக்குறோம் ஆனா ஒரு ஆள் வந்து வன்னியர் ஓட்டையும் வாங்குறாரு தலித்து ஓட்டையும் வாங்குறாரு வேற ஒண்ணு நடக்குது அப்படின்னு ராமதாஸுக்கு வந்து பயம் வர தொடங்குச்சு அதுக்கப்புறம் விஜயகாந்த் ஆனதுக்கு அப்புறம் எப்படியாவது இதை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீண்டும் மீண்டும் சாதி வெறி பேச ஆரம்பித்தார் இப்ப பார்த்தா விஜய் போய் அஹ் விக்கிரவாண்டியில மாநாட்டை கூட்டி காட்டியிருக்கிறாரு அங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுல வன்னியர் சமூக இளைஞர்களும் பட்டியல் சமூக இளைஞர்களும் நினைவு மண்டபம் கட்டுறாரு அப்போ வன்னியர்கள் பொது நீரோட்டத்தின் முக்கியமான அங்கமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத ராமதாசால ஏற்றுக்கொள்ள முடியல அந்த பொது நீரோட்டத்திலிருந்து இவர்களை விலக்கி வைத்தால் தான் தன்னால் அரசியல் செய்ய முடியும் என்பதுதான் அவருடைய ஒரே நோக்கம் அதற்காக துபாயில் உட்கார்ந்து கொண்டு அவர் இஷ்டத்துக்கு பேசிக் கொண்டிருக்கிறார் வன்னியர்களுடைய அந்த பத்து புள்ளி ஐந்து செய்த இடஒதுக்கீடு என்பது அவர்களுக்கு தரப்பட்டால் அவர்கள் ஏற்கனவே அனுபவிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் வந்து அவர்களுக்கு கைகூடாமல் போய்விடும் என்பதை மிக தெளிவாக பேசியிருக்கிறீங்க அது மட்டுமல்ல தற்போது இருக்கக்கூடிய திமுக அரசுக்கும் வன்னியரை வன்னியர்களுடைய அந்த இடஒதுக்கீடு எதிர்க்கவில்லை அந்த வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு ஆதரவாக தான் உச்சநீதிமன்றத்துல வாதாடினாங்க அப்படின்ற பாயிண்டையும் சொல்லி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த நிகழ்ச்சியில் பாமக தவிர்க்க வேண்டும் அதுல கலந்து கொள்ளாம போயிட்டா பிரச்சனை ஆயிரும் என்பதற்காக தான் அதானி ஸ்டாலின் விஷயத்தை எல்லாம் இவர் பேசி பேசுபொருளாக மாற்றி தற்போது மீண்டும் அந்த பத்து புள்ளி அஞ்சு செய்த இடஒதுக்கீடை கொண்டு வருகிறாரா அப்படின்ற கேள்வியும் எழுது நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல அரிய தகவல்களை நம்ம நேரட்ட பயன்ட்டீங்க ரொம்ப நன்றி Thank <laughs>